வணக்கம், welcome to Life Natural G TV. நான் குஹிலர் ஆஸ்ட்ராலஜர் சரவணன் ஃப்ரம் பவானி. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மருத்துவம், ஜோதிடம், பரிகார ஸ்தலங்கள் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ரெகுலராக பார்த்துட்டே வரோம். கடைசியாக சில காணொலிகள் வந்து ஜோதிடத்தை கான்செப்ட் பண்ணுறோம். காரணம் நிறைய நீங்கள் ஃபோன் பண்ணி இதுக்கெல்லாம் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதனால் ஜோதிடத்தை வந்து கான்செப்ட் பண்ணிகிட்ருக்கோம். என்ன ஆங்கிளில் இந்த காணொலிகள்லாம் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நீங்களே வந்து உங்கள் ஜாதக புக்கை எடுத்து வச்சுட்டு ராசி கட்டத்தை மட்டும் பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்து சில பலன்கள் தெரிஞ்சுக்கலாங்கிற ஆங்கிளில் தான் இந்த காணொலிகள் வந்து ரொம்ப எளிமையாக போடுறோம். என்னோடய சேனலோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற காணொலி என்ன அப்படின்னா, என்னோடய கிளைண்ட் ஒருத்தர் கோயம்புத்தூர் வந்திருந்தார். ரெண்டு ஜாதகம் கையில் வச்சுருந்தாருங்க. அவர் ஃபஸ்ட்டு கேட்ட கொஷினே என்னென்னா, எங்கள் அப்பாவை பார்த்துக்கிறதுக்கான யோகம் எனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டார். ஏங்க அப்படி கேட்குறீங்க அப்படிங்கிறப்ப வந்து, எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வச்சார், எனக்காக நிறைய ஒர்க் பண்ணார், கடன் வாங்கினார், படிக்க வச்சார், ஜாபுக்கு போகிற வரைக்கும் ஹெல்ப் பண்ணார், இன்னைய வரைக்குமே எங்கள் அப்பா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கார். ஆனாலும் எங்கள் அப்பாவை பார்த்துக்கிற யோகம் இருக்கா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும். காரணம், எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் வருது. ஒரு வாரம் இருக்கிறாரு, அப்புறம் மன திருப்தி இல்லாமல் தம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. தம்பி வீட்டுக்கு போனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்காருங்க, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, தம்பி வீட்டில் மட்டும் அப்பா சந்தோஷமாக இருக்கார், ஏன் வீட்டுக்கு வரப்ப மட்டும் ஏன் இவ்வளோ சண்டை சச்சரவுகள் கருத்து வேறுபாடுலாம் வருதுன்னு எனக்கு தெரியல. அதை தெரிஞ்சுக்கலாங்கிறது தான் ஜோதிடம் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னாரு. இதை பார்க்க முடியுமானா ஈஸியாக பார்க்க முடியுங்க, நீங்களே பார்க்க முடியும். என்ன அதாவது, ஒரு அப்பாவை அம்மாவை பார்த்துக்கணும், அந்த அமைப்பு அந்த யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுலாங்க. ராசி கட்டத்தை மட்டும் பாருங்கள், வேறு எதையும் பார்க்க வேணாம், ராசி கட்டத்தை மட்டும் பாருங்கள். இப்போ இந்த அண்ணனோட ஜாதகத்தை நம்ம சாம்பிளுக்கு நான் சொல்கிறேங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. இந்த அண்ணனோட கட்டத்தில் வந்து சிம்மத்தில் வந்து சூரியன் இருக்குங்க, அதே கட்டத்தில் ராகு இருக்குங்க. இப்போ சூரியன் அப்படிங்கிறது வந்து தந்தையை குறிக்கக்கூடியது. இவருக்கு சிம்மத்தில் சூரியன், அதே கட்டத்தில் ராகு இருக்கிறதுனால வந்து இவரால் தந்தையை பார்த்துக்கூடிய யோகம் கிடையாது. சரி, இது ஒன்று தான் அமைப்பா அப்படின்னா, சூரியன் உள்ள ராசியிலேருந்து 5வது ராசி, 7வது ராசி, 9வது ராசியில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட நபரால் அவரோட தந்தையை பார்த்துக்க முடியாது. தந்தையை பார்த்துக்க முடியாதுன்னா வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணலாங்க. தம்பிகிட்ட அனுப்பிச்சிட்டு இவர் வெளியிலேருந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணலாம். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா கருத்து வேறுபாடு, சண்டைகள், ஒன்றே ஒரு பிரிவு. திரும்பி அவர் அப்பா தம்பி வீட்டுக்கு போயிடுவார், திரும்பி கொஞ்ச நாள் திரும்பி வருவாருங்க, திருப்பி சண்டை சச்சரவு, திரும்பி தம்பி வீட்டுக்கு போயிடுவார். சார் ரைட்டு. இப்போ அண்ணன் ஜாதகத்தை பார்த்தாச்சு, இப்போ தம்பி ஜாதகத்தை பார்க்க போகிறோம். தம்பி ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்தாச்சு அப்படின்னா சூரியன் வந்து ராகு கேதுவால் பாதிக்கப்படாமல் நல்லா இருக்கு.
ஸோ என்னாச்சு, அப்பா வந்து தம்பி வீட்டில் சந்தோஷமாக இருக்கார், தம்பி குழந்தைகளோடையும் சந்தோஷமாக இருக்கார். அதே அப்பா அண்ணன் வீட்டுக்கு வர்றப்ப வந்து இவர் ஜாதகத்தில் வந்து சூரியன் ராகு தொடர்பு இருக்கிறனால அவரால் மன அமைதியாக இருக்க முடியல. ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு, எப்போ பார்த்தாலும் சண்டை. ஸோ இதை அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சோம். கடைசி வரைக்குமே நீங்கள் வந்து உங்கள் அப்பா வந்து வெளியில இருந்தால் சப்போர்ட் பண்ணணும், நீங்கள் உங்கள் தம்பி வீட்டிலே வச்சு பாருங்கள், நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டுருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறப்ப அந்த கருத்து வேறுபாடுகள் வரும் அப்படின்னு சொன்னேன். இதே கான்செப்ட் தான் அம்மாவுக்கும். ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரன் ராகு கேது இணைவுகள் இருந்தால், அதாவது சந்திரன் உள்ள ராசியிலே ராகு இருந்தாலோ, அல்லது சந்திரன் உள்ள ராசியிலிருந்து 5வது ராசி 7வது ராசி 9வது ராசியில் ராகு இருந்தாலோ, ஸோ அந்த நபரால் அம்மாவை பார்த்துக்க முடியாது. அப்போ சகோதரர்களுக்குள்ளார யாருக்கு இந்த நல்ல அமைப்பு இருக்கோ அவங்கள்ட்ட விட்டுட்டு இவங்க என்ன பண்ணலாம், வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கலாம். இப்படி இருக்கும் பொழுது உறவுகள் பிரியாது. ஸோ அப்பா அம்மா பார்த்துக்கிற யோகம் உங்களுக்கு இருக்கா இல்லையானா, சூரியன் சந்திரன் உள்ள ராசியில் ராகு கேதுக்கள் இருந்தால் இல்லை, சூரியன் சந்திரன் ராகு கேதுவால் பாதிக்கப்படாமல் இருந்தால் நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கலாம். இதுதான் வந்து ஜோதிடம் உங்களுக்கு சொல்லக்கூடிய சூட்சமம். இதை நீங்களே உங்கள் ஜாதக புக்கை எடுத்து பார்த்துக்கலாம். என்னோட இன்னொரு ஒரு காணொலியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.